Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம், சமாதானம் பண்ணுகிற ஆலோசனைக்காரருக்கு உள்ளது சந்தோஷம். பாருங்களேன், வேதாகமம் மிக அழகாய் சொல்லுகிறது, சமாதானம் பண்ணுகிற ஆலோசனைக்காரருக்கு சந்தோஷம் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷம் மிக மிக அவசியம். இன்றைக்கு நிறைய பேர்கிட்ட கேட்கும் பொழுது, நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்களா, are you happy என்று சொன்னால் அவங்க சொல்லுவாங்க, என்னங்க நீங்க கேட்குறீங்க, என் வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை போய்கிட்டு இருக்கு தெரியுமா, என் வாழ்க்கையில சந்தோஷமே இல்லைன்னு சொல்லி இன்றைக்கு நிறைய இடங்களை நாம் கேள்விப்படுகிறோம், பார்க்கிறோம். ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், நமக்குள் சந்தோஷம் இருக்கிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆனால் அந்த சந்தோஷத்தினுடைய ஒரு வழி என்ன தெரியுமா? வேதவசனம் சொல்லுகிறது, சமாதானம் பண்ணுகிற ஆலோசனைக்காரருக்கு. அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னவென்றால், நாம் சமாதானம் பண்ணும் பொழுது நமக்குள்ளே தேவனுடைய சந்தோஷம் இருக்கிறது. அப்ப நான் போகிற இடமெல்லாம் நாம் மற்றவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கும் பொழுது சமாதானம் பண்ணுகிறவர்களாய், சமாதானம் சொல்லுகிறவர்களாய், சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர்களாய் நாம் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே நமக்குள்ளே சந்தோஷம் இருக்கும். இன்றைக்கு நிறைய இடங்களிலே பல சூழ்நிலைகளின் மத்தியில சமாதானத்தை குலைத்து போடுகிற வார்த்தையை பேசி விடுகிறார்கள். அது குடும்பமானாலும் வேலை ஸ்தலமானாலும் அவங்க சமாதானத்தை குலைத்து போடும்படி பேசி விடுகிறார்கள். ஆனால் எந்த இடத்துல சமாதானத்தோடு நம்ம ஆலோசனை சொல்றோமோ அங்கே நிச்சயமாகவே சந்தோஷம் இருக்கும். பாருங்களேன், சில டைம்ல நம்ம சமாதானம் பண்ணி வைத்து விட்டு நம்ம வெளியில வரும் பொழுது நமக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும். பாருங்களேன், நான் சமாதானம் சொல்லி நான் சமாதானமான வார்த்தையை பேசின உடனே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க, அதுதாங்க ஒரு சந்தோஷம். இன்னைக்கு நம்ம குடும்பத்துல ஒருவருக்கொருவர் சமாதானம் பண்ணுவோம். ஏன்னா நம்முடைய இயேசு கிறிஸ்து சமாதான காரணராக இருக்கிறார். மற்றவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கும் பொழுது அந்த ஆலோசனையில் சமாதானம் இருக்கட்டும். ஏன்னா அந்த சமாதானம் தான் அவர்களுக்குள்ளே ஒரு சந்தோஷம் த தரும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அந்த சந்தோஷத்தை ஆண்டவர் சமாதானத்தின் மூலமாய் தந்து உங்க வாழ்வை கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து சந்தோஷத்தால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.